ஸோ எப்படியாப்பட்ட நெகட்டீவ் எனர்ஜி இந்த மந்திரம் தந்திரம்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா உங்களுக்கு? இந்த மந்திரம் தந்திரம் எல்லாத்தையுமே எது எடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாயுருவி எடுத்துரும் உங்களுக்கு. ஸோ இந்த சாம்பிராணியில் வந்துட்டு நாயுருவி எடுத்து இது மாதிரி எல்லாமே நான் சொல்லுவேன். ஒரு வாரம் அப்படின்லாம் கிடையாது, ஒரு நாள் அப்படின்னா ஒரு நாளில் வந்துட்டு எதுக்குமே எந்த விஷயமுமே தீர்வு கிடையாது உங்களுக்கு. நம்ம நாளுங்க வந்துட்டு அரச மரத்தை சுற்றினானா அடி வைத்து தொட்டு அது போல் எதுக்குமே உடனே தீர்வு இல்லை. எல்லாத்துக்குமே ஒரு கண்டினியூட்டி வந்துட்டு நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். ஸோ இந்த வாரம் வாரம் என்ன பண்ணுங்க, நான் இதுக்கும் இதே கிழமை தான் சொல்லுவேன். புதன், வியாழன், வெள்ளி எந்த பரிகாரமானாலும் சரி, ஒரு சில பரிகாரம் சனிக்கிழமை செய்யலாம் உகந்தது. ஆனால் இது வந்துட்டு புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த சாம்பிராணியோட 9 வாரங்கள் விடாத 9 வாரங்கள் செய்யுங்க. உங்களை டெய்லி செய்ய சொல்லலை, உங்களுக்கு 9 வாரம் இந்த 3 நாளில் ஒரு நாள் புதன், வியாழன், வெள்ளி இந்த சாம்பிராணியோட நாயுருவி போடுங்க. எல்லாம் வீடு சுற்றி போடுங்க. வீட்டு வந்துட்டு ஆள் இங்கெல்லாம் மட்டும் சொல்ல, வாசல் நிலைக்கால்லாம் சொல்ல. ஏன்னா நீங்கள் சொல்லியிருக்கீங்க நமக்கு நெகட்டிவ் இருக்கும், தீய சக்தி இருக்குமோ அப்படின்னு.